Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட ஒரு வேத வசனத்தை நம்ம தியானிக்கலாம். சகரியா 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தையும் 12ஆம் வசனத்தையும் நம்ம தியானிக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. சகரியா 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தையும் 12ஆம் வசனத்தையும் வாசிக்கலாம். இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார். அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும். அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும். எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த கால வேளையிலும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய வசனம் என்ன தெரியுமா? நான் இடுக்கண் என்ற அந்த மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உங்களை நான் கடக்க செய்வேன். அல்லேலூயா. உபத்திரவம் என்ற ஒரு மிகப்பெரிய இடுக்கணிலிருந்து நான் உங்களை கடக்க செய்வேன். ஆமென். அல்லேலூயா. எங்கள் வசனத்தை நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா நீங்கள் ஆமேன்னு சொல்லுங்க. இடுக்கத்தை கடக்க செய்கிற கர்த்தர். இந்த வருடம் 2024ஆம் வருடத்தில் எத்தனையோ இடுக்கண்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எத்தனையோ இழப்புகள் வந்திருக்கலாம், எவ்வளோ வியாதி பலவீனங்கள் வந்திருக்கலாம். நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டிருக்கலாம், ஏதோ மனிதர்கள் மூலமாக நீங்கள் காயப்பட்டிருக்கலாம். உங்களை எல்லாரும் பலவீனப்படுத்தியிருப்பாங்க, உங்களை ஒதுக்கி இருப்பாங்க, உங்களை தள்ளி இருப்பாங்க, உங்களை நிராகரிச்சிருப்பாங்க. ஆமென். இந்த மாதிரி ஒரு இடுக்கணில் நீங்கள் சோர்ந்து போய், யார் என்னை தூக்கி விட முடியும், யார் எனக்காக உதவி செய்ய முடியும், யார் எனக்காக ஒத்தாசை அனுப்ப முடியும் என்று சொல்லி ஒருவேளை இந்த வார்த்தைக்கு நீங்கள் உட்கார்ந்திருக்கலாம். கர்த்தர் இந்த கால வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த வருடம் முழுவதுமாக இடுக்கனை சுமந்து வந்த உன்னை நான் இடுக்கத்திலிருந்து நான் விடுதலை ஆக்குவேன், உன் பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை ஆக்குவேன். ஒருவேளை குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் மூலமாக ஏதோ ஒரு விதத்தில் நீ காயப்பட்டிருக்கலாம், உன் இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கால வேளையில் அந்த இடுக்கத்தை நான் எடுத்து போடுவேன். இடுக்கன் என்ற சமுத்திரத்தை நான் கடக்க செய்து நான் உன்னை பலப்படுத்துவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய இன்னொரு காரியம் சொல்லுது, அசிரியாவின் கர்வம் என்னவா? அசிரியாவின் கர்வம், அது அசிரியாவின் கர்வத்தை கர்த்தர் என்ன பண்ணும்? தாழ்த்தப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படின்னா என்னங்க? நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற உன் சத்துருக்களுடைய கர்வத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? அமிழ பண்ண செய்வார். ஆமென். அல்லேலூயா. இந்த 2024 உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, உங்களை அமிழ்த்துகிற, நீங்கள் மேலே வராதபடிக்கு, அந்த அசிரியாவின் கர்வம் இன்றைக்கு உங்களை விட்டு விலகி போக போகுது. அல்லேலூயா. எது உங்களை அடிமைப்படுத்துதுங்க? நீங்கள் வெளியே வர முடியாதபடிக்கு, நீங்கள் ஜெபிக்காதபடிக்கு, நீங்கள் சபைக்கு போகாதபடிக்கு, நீங்கள் கர்த்தரை துதிக்காதபடிக்கு உங்களை எது உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது? எந்த அசிரியாவின் கர்வம், எந்த மனுஷனுடைய கர்வம், எந்த மனுஷனுடைய பிரச்சனை உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது? ஆண்டவர் சொல்றார், அந்த கர்வத்தை நான் என்ன பண்ணுவேன்னா மாண்டு போக செய்வேன். ஒருவேளை பலவீனத்தை, ஒருவேளை உங்கள் சரீரத்தில் ஒரு பலவீனத்தை கொடுத்து அது உங்களை ஆண்டு கொண்டிருக்கும். அந்த ஆண்டு கொண்டிருக்கிற அந்த பலவீனத்தை, அந்த வியாதியை ஆண்டவர் இந்த நாளில் எடுத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. எகிப்தினுடைய கொடுங்கோலை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? உங்களை விட்டு விலக்குவாராம். ஆமென். உங்களை விடுதலை ஆக்காமல் உங்களை அமிழ்த்தி வைத்திருக்கிற எல்லா பாடுகளும் விலகி போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எகிப்தின் கொடுங்கோலை நான் விலக்குவேன். இந்த வருடம் எகிப்தின் கொடுங்கோல் உங்களை விட்டு விலகி போகும். இந்த 2024 முடிவதற்குள்ள உங்களை என்ன காரியங்கள் அடிமைப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறதோ அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை கர்த்தர் முறித்து போட போறார். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்தால் ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்கள் இடுக்கண்களை கர்த்தர் எடுத்து போட போறாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து போட போறாருங்க. உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாற போகுதுங்க. இத்தனை நாட்கள் துக்கப்பட்டிருந்த அந்த துக்க நாட்கள் இனி முடிந்து போக போடுதுங்க. ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமா உங்ககிட்ட நாங்கள் பேசுறாருங்க. அது மாத்திரமல்ல, நான் கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன்னு சொல்றாருங்க. அப்படின்னா என்ன? ஆண்டவருடைய வல்லமை, அந்த வல்லமைக்குள்ள நீங்க இருப்பீங்க. அல்லேலூயா. வல்லமை உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற போறாரு. ஆமென். அல்லேலூயா. அவருடைய நாமத்தை சொல்லி நீங்கள் மேன்மை பாராட்டுவீங்க. நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிற இந்த நவம்பர் மாதம் இந்த தேதியில் ஒரு மிகப்பெரிய உதவி வரப்போகிறது. இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஒத்தாசை வரப்போகிறது. இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு பலன் உங்களை ஆட்கொள்ள போகிறது. ஒரு ஆரோக்கியம் உங்கள் சரீரத்தில் வரப்போகிறது. அல்லேலூயா. அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு தேவனுக்குள்ளே பலப்படுத்தி தேவ நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்த போறீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் இடுக்கண் என்ற சமுத்திரத்தை விலக்கி போட்டு, அசிரியாவின் கர்வத்தை கர்த்தர் எடுத்து போட்டு, எகிப்தின் கொடுங்கோலை கர்த்தர் நிர்மூலமாக்கி, தடைகளை உடைத்து உங்களை ஆசீர்வாதத்தின் பாதையில கர்த்தர் கடக்க போக செய்ய போகிறார். 2025ஆம் வருடம் நீங்கள் ஆசீர்வாதமாய் நீங்கள் கடந்து போவீங்க. துக்கத்தோடு நீங்கள் போக மாட்டீங்க. அல்லேலூயா. சமாதானத்தோடு நீங்கள் போவீங்க. வேதனையோடு நீங்கள் போக மாட்டீங்க. பலத்தோடு நீங்கள் போவீங்க. ஆரோக்கியத்தோடு நீங்கள் போவீங்க. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசமாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களே, இந்த வார்த்தை அது பேசி கொண்டிருக்கும் பொழுது உன் சரீரத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை கர்த்தர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லி உன்னை பலப்படுத்துகிறார். நீ இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. இனி உனக்கு ஒரு தீங்கும் வராது. வசனத்தை விசுவாசிக்கும் பொழுது, இயேசுவை நீ விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உன் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. தேவன் அந்த வார்த்தை மூலமாக உன்னோடு கூட பேசி இன்றைக்கு உன்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சாரு, உன்னை ஆசீர்வதிச்சிட்டாரு. நீ ஆமேன்னு சொன்னா நிச்சயமா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக நீங்கள் மாறிடுவீங்க. ஆமேன். அல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை கொடுத்து இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், பலவீனங்கள், வியாதி, கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி என் ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.